அடுத்த கட்ட திட்டம் குறித்து காலம்தான் பதில் சொல்லும் என்று தெரிவித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், வயிற்றெரிச்சல் காரணமாக செங்கோட்டையன் தடம் மாறிவிட்டதாக ஆர்.பி. உதயகுமார் விமர்சனத்திற்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்தால்தான் மாபெரும் வெற்றி பெற முடியும் என்றார்.
ஒரு சில பேர்களுக்கு வயிற்றெரிச்சல் ஏற்பட்டிருக்கலாம். தங்களுடைய இயலாமையினாலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பொறாமை, அந்த பொறாமை தீயினாலே இன்றைக்கு அவர்கள் தங்களை தாங்களே இன்றைக்கு தடமாற்றிக்கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலே ஒற்றுமை என்கிற பெயரை வைத்துக்கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு விண்ணளவு உயர்ந்து கொண்டிருக்கிற அந்த செல்வாக்கிலே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என்று கனவு காண்கிற அந்த வயிற்றெரிச்சல் மனிதர்களுக்கெல்லாம் தோல்வியைத்தான் புரட்சித் தலைவி அம்மாவும் புரட்சித் தலைவி நம்முடைய ஆன்மா, புரட்சித் தலைவருடைய ஆன்மா, இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தோல்வியைத்தான் தருவார்கள்.
உங்கள் அடுத்த கட்ட முடிவுகள் என்ன என்று கேட்டீர்கள். அடுத்த கட்ட முடிவுகளை பொறுத்தவரையிலும் அதற்கு காலம்தான் பதில் சொல்லுமே தவிர என்னால் இன்றைக்கு பதில் சொல்ல இயலாது. எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான். ஊர் ஒன்று கூடினால்தான் தேர் இழுக்க முடியும். நாம் எல்லோரும் இணைந்தால் வெற்றி என்பதை மட்டுமல்ல, மாபெரும் வெற்றி ஈட்ட முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.